நிறைய பேர் வந்து தாராதேவியோட விக்கிரகம் வந்து சின்ன சைஸ்ல ஒரு 3 இன்ச் சைஸ்ல நீங்க கேட்டிருந்தீங்க. அந்த 3 இன்ச் விக்கிரகம் யாரு, இந்த அம்பாளை எப்படி பூஜை பண்ணணும், இவளுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ண நம்ம வாழ்க்கையில் என்னென்ன கிடைக்கும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
ஸோ இந்த அம்பாள் காளி
வைஷ்ணவி, சாமுண்டா, சின்னமஸ்தா, தூமாவதி, பகலாமுகி, தாரா, கமலா, மாதங்கி, லலிதா திரிபுரை.
சொல்லுவாங்க.
தாராதேவி என்றவ காளியின் அம்சமாக இருந்தாலும் ஹீலிங் ராக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹீலிங் ராக்கி பண்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம் சாய்ராம், நான் உங்க சாய் பாலாஜி. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். சிருஷ்டி ஒளி டிவோஷனல் ஷாப். நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட், மறைமலை நகர். தாம்பரத்துலேருந்து கரெக்டாக 18 கிலோமீட்டரும், செங்கல்பட்டுலேருந்து கரெக்டாக 13 கிலோமீட்டர், ரெண்டுத்துக்கும் சென்டரில் GST road service ரோடில் மெயின் ரோடை பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய SBI பேங்க்கு கீழே ஜாக்கி ஷோரூம் பக்கத்தில் தான் நம்மளோட ஷாப் இருக்குது. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் விடுமுறை. காலையில் 10 மணிலேருந்து நைட் 8:30 மணி வரைக்கும் நம்மளோட ஷாப் வந்து ஓப்பன் தான். வாழ்க்கையில் அது எப்பேற்பட்ட கஷ்டத்துக்கும் முழுமையான தீர்வு இருக்குன்ற முழு நம்பிக்கையோட, பக்தி சிரத்தையோட சிருஷ்டி ஒளியில ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. உங்களோட வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் நிச்சயமா இறைவனின் அனுகிரகத்தோட குருமார்களோட ஆசையோட நீங்க பெற முடியும். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்மளோட சிருஷ்டி ஒளி யூடியூப் சேனல் வாயிலாக ஒவ்வொரு பொருட்களை விடும் அதோட தன்மைகளையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தாராதேவி. நிறைய பேர் வந்து தாராதேவியோட விக்கிரகம் வந்து சின்ன சைஸ்ல ஒரு 3 இன்ச் சைஸ்ல நீங்க கேட்டிருந்தீங்க. அந்த 3 இன்ச் விக்கிரக சைஸ்ல அம்பாள் இருக்கா. ஸோ இந்த அம்பாள் யாரு, இந்த அம்பாளை எப்படி பூஜை பண்ணணும், இவளுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ண நம்ம வாழ்க்கையில் என்னென்ன கிடைக்கும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எந்த விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி குரு வணக்கம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளின் பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய சித்தர் வழியில, சித்தர் வழிகாட்டுதல, சித்தர் முறைப்படி சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எப்பேற்பட்ட கஷ்ட துன்ப துயரத்துக்கும் அந்த புவனேஸ்வரி அருளால தீர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்க வாழ்க்கையிலும் ஏதேனும் கஷ்டங்கள் இருந்தால், உங்க வாழ்க்கையில ஒரு சேஞ்ச் ஓவர் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமா சிருஷ்டி ஒளியில் வந்து ஒரு பொருளாவது பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க, வாழ்க்கை நிச்சயமா மாறும். ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தாரா. தாரா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தசமகா வித்தியில பத்தம்பால், அந்த பத்தம்பால்ல ஒரு அம்பாள் தான் தாரா. காளி, வைஷ்ணவி, சாமுண்டா, சின்னமஸ்தா, தூமாவதி, பகலாமுகி, தாரா, கமலா, மாதங்கி, லலிதா திரிபுரைன்னு சொல்லுவாங்க. தாராதேவி என்றவ காளியின் அம்சமாக இருந்தாலும் ஹீலிங் ராக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹீலிங் ராக்கி பண்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃப் the இது வந்து பார்த்தீங்கன்னா தாராதேவி சொல்லுவாங்க. தாராதேவின்றது மொத்தம் 64 தாராதேவிகள் இருக்காங்க. எப்படி வந்து பூலோகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்வதி தேவி பூலோகத்துக்கு வரும்பொழுது 64 யட்சிணிகள் குடைசூழ வந்ததாகவும் அந்த 64 யட்சிணிகளை தான் தாராதேவியாக வந்து வழிபாடு பண்ணுறதாகவும் ஒரு ஐதீகம் உண்டு. தாராதேவி அப்படின்ற அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா வெல்த், சக்ஸஸ், ப்ராஸ்பரிட்டிஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இருக்கிற அபண்டன்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணக்கூடிய, ஈவல் வந்து ரிமூவ் பண்ணக்கூடியவ, லவ், அஃபெக்ஷன் எல்லாமே கொடுக்கக்கூடிய அம்பாள் தான். ஸோ வாழ்க்கையில் எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் இந்த அம்பாள் அந்த இடத்துல இருக்கிறான்னு சொன்னாலே அதை எல்லாத்தையும் மாற்றிடுவா. ஸோ இந்த அம்பாளை வந்து நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப சிம்பிள். ஜஸ்ட் வச்சா மட்டும் போதும், பூஜையே தேவையில்லை. மந்திரம் வேணும்னா சிருஷ்டி ஒளியில கேட்டிங்கன்னா நிச்சயமாக இதுக்கான மந்திரம் உண்டு. நீல நிறத்துல நீங்களே வச்சிருங்கன்னு சொன்னோம்னா இவ நீல தாராவா மாறுவா. வஸ்திரம் மட்டும் நீல நிறத்துல மாட்டிக்கிட்டீங்கன்னா போதும், நீல தாராவா மாறிடுவா. அதுவே பச்சை நிறத்துல வச்சிங்கன்னா பச்சை தாராவா மாறுவா. அதே சிகப்பு நிறத்துல வச்சா சிகப்பு தாரா, மஞ்சள் நிறத்துல வச்சா மஞ்சள் தாரா. இந்த மாதிரி தாராதேவிக்கு அவளுக்கு சூட்டக்கூடிய வஸ்திரங்களை வச்சு அவளோட குணாதிசயங்கள் மாறும். இப்போ நீங்க பச்சை நிற தாராவா வச்சீங்கன்னு சொன்னோம்னா உங்களுக்கு புதனின் அனுகிரகம் கிடைக்கும். புதனின் அனுகிரகம்னா செல்வ செல்வாக்கு ஞானம் எல்லாமே கிடைக்கும். அதுவே நீல நேரத்துல நீங்க வஸ்திரம் சாத்தினீங்க, வஸ்திரம்னா துணி சாத்தினீங்க அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீல சரஸ்வதி அம்சம், அதாவது நீல சரஸ்வதின்றது கல்வியில் சிறந்து விலகும், எந்த துறையிலாலும் அதுல சாதிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியவ. அதுவே வெள்ளை நிற வஸ்திரத்தை அம்பாளுக்கு நீங்க சாத்துனீங்கன்னு சொன்னோம்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமைதி, சந்தோஷம், எல்லா இடத்துலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிசத்தமான ஒரு நிம்மதி கிடைக்கும். அதுவே நீங்க சகப்பு நிறம்னா உங்களுக்கு எதிரி டிஸ்ட்ராக்ஷன், அதே நேரம் அன்பு. ஸோ தூய்மையான அன்பு உங்க மேல எல்லாருமே காட்டுவாங்க. ஸோ எந்த ஒரு கள்ள கபடமில்லாத அன்பை வந்து நீங்க உணர முடியும். அதே எல்லோ நிற தாராவை நீங்க மாத்தினீங்க அப்படின்னு சொன்னோம்னா அவ வந்து பாத்தீங்கன்னா செல்வ செல்வாக்கு, ரோகம் இல்லாத வாழ்க்கை, வாழ்க்கையில வழிகாட்டுதல், ஒரு குருவா இருந்து வழிகாட்டுவா. ஸோ இத்தனை சாராம்சங்கள் ஒரே தாராதேவியில நம்மளால கொண்டு வரும். பெருசா வச்சாதான் நம்ம கொஞ்சம் பயப்பட வேண்டியது இருக்கும். ஸோ பெருசா இருக்கிறதுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தாரான்றது ஜஸ்ட் வச்சா மட்டும் போதும். ஸோ மற்ற தெய்வங்களால நம்ம பயப்படலாம். ஆனால் தாராதேவி வந்து மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. மாஸ்டர்னா குரு. ஸோ நமக்கு எல்லா விஷயத்துக்கும், நம்ம ஆன்மீக பாதையிலும் சரி, நம்ம வாழ்க்கை பாதையிலும் சரி, எல்லா விஷயத்திலையும் வழிகாட்டக்கூடிய ஒரு குருவாக இருந்து நம்மளை கைட் பண்ணக்கூடியவ தான் தாராதேவி. இவளை வந்து நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன் இல்லைன்னா நார்த் வெஸ்ட் பண்ண மாதிரி நம்ம வச்சோம்னு சொன்னோம்னா நம்மளோட இடத்துல, அது வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற இடமா இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் எந்த பிளேஸாக வேணா இருக்கலாம், நம்மளோட ஆஃபீஸில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இந்த தாராதேவி வைக்கலாம். 3 இன்ச்சு தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 3 இன்ச்சு தான் அளவே, அம்பாலோட அளவே 3 இன்ச்சு தான். ஸோ இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது 850 ரூபா. அம்பாலோட ப்ரைஸ் வந்து 850 ரூபா. 850 ரூபா பட்ஜெட்டில் இவ்வளோ அழகாக அற்புதமாக ரொம்ப வடிவமைப்போட அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா முத்திரை, யோக முத்திரையோட இந்த பத்மாசனத்தோட அம்பாள் உட்காந்துருக்கா. ரொம்ப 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 அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த தாராதேவிக்கு அவளுக்குரிய மந்திரத்தை ஜெபிச்சு மந்திர ஒரு கொடுத்து ஹீல் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் வீட்டில் வச்சாலோ இல்லைன்னா ஆஃபீஸில் வச்சாலோ அதோட மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்களோ, எடுத்து போய் வச்சோடனே மாற்றம் வந்துடுமா அப்படின்னு கேட்டோம்னா கடவுளோட அனுகிரகம் இருந்தால் நிமிஷ நேரத்தில் எது வேணாலும் மாறும். ஆனால் மினிமம் 48 நாள், மேக்சிமம் 54 நாள். இந்த 48 நாள்ல இருந்து 54 நாள் வரைக்கும் நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கும் பொறுமை காக்கணும். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் சீக்கிரமாக நடந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவே டிலே ஆச்சுன்னு சொன்னோம்னா அவங்க எப்பயோ நடக்கும், நாங்கள் ஆனால் நடக்கிறது டிலே ஆகி தான் நடக்கணும். யார் யாருக்கு எந்தெந்த நேரம் எதை எதை கொடுக்கணும்ன்றது கடவுளுக்கு தெரியும். அந்த கடவுளோட விக்கிரகத்தின் மூலியமாவோ இல்லை அந்த கடவுளை வழிபாடு பண்றது மூலியமாவோ இல்லை அந்த கடவுளோட விக்கிரகத்தை வீட்டில் கொண்டு போய் வைக்கிறது கூட அவளோட பாக்கியம் வேணும். அந்த பாக்கியத்தையும் அந்த அனுகிரகத்தையும் இந்த தாராதேவி யாருக்கு கொடுக்க போறான்றத இந்த அம்பால பர்ச்சேஸ் பண்றவங்களை வச்சு தான் எனக்கு தெரியும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், வேணுன்றவங்க உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த அம்பாள் வாங்கும் பொழுது இவளுக்குரிய மந்திரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அந்த மந்திரத்தையும் நாங்கள் கொடுக்குறோம். ஜஸ்ட் நீங்கள் சேன் பண்ணால் போதும். ஸோ இதே போல் இன்னும் வரும் பதிவுகளில் நல்ல அற்புதமான ஆன்மீக சம்பந்தமான ஸோ அதி ட்ரிவன் ப்ராடக்ட்ஸை நம்ம பார்க்கறக்கும். நன்றி, வணக்கம்.
ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.